கவரிமா தன்னுடைய உடலிலிருந்து ஒரு மயிர், அதாவது ஒரு முடி விழுந்துட்டா கூட தன் உயிரை விட்டுவிடும். இப்படிப்பட்ட தகவல் நம்ம அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை சம்மந்தப்படுத்தி பல்வேறு நபர்கள் பேசியிருக்காங்க, பேச்சுகளில் வந்திருக்கு, படமாக கூட அது வந்திருக்கு. ஆனால் இந்த கவரிமா அப்படிங்கிறது ஒரு மானினமே கிடையாது அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும்
இந்த கவரிமா அப்படிங்கிறது மான் இல்லாட்டி அப்புறம் வேற என்ன விலங்கு? ஒருவேளை இது ஒரு கற்பனையா, சும்மா திருவள்ளுவர் இதை எழுதிட்டாரா, இல்லை அந்த குறளையே நாம் தவறாக படித்து விட்டோமா? இதை பற்றித்தான் நாம் இன்று நமது காணொலியில் காண இருக்கிறோம். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி. திருக்குறள் கூறும் தமிழர் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் கூட ஒரு வருடத்துக்கு